ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா அவர்கள் வந்து அவர் சமூகத்துக்கு என்னெல்லாம் பண்ணாரு, பெரியார் வந்து என்னெல்லாம் பண்ணாரு, ஏன் வந்து பெரியார் வந்து ஐகானிக்கா பார்க்கப்படுறாரு அப்படிங்கிற டிஃபரன்ஷியேட் தான் இன்னைக்கு நம்ம வந்து தைரியமா தொட்டு பேச போறோம். இது யாரையும் குறைத்து மதிப்பிடுவதற்காக இல்ல. ஒருவேளை என்னோட கம்யூனிகேஷன்ல நான் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்றதுல ஏதாவது சிக்கல் இருந்துச்சு, உங்களுக்கு தப்பா கன்வே ஆயிடுச்சு, மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னா ப்ளீஸ் தயவு செய்து மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு உங்களுடைய வருத்தங்களையும் கமெண்ட்ஸ்ல போடுங்க. என்னால விளக்கம் கொடுக்க முடிஞ்சுன்னா நான் விளக்கம் கொடுக்குறேன். ஆனா இந்த கம்பாரிசன் அப்படிங்கிறது என்னன்னா, எப்படி வந்து ஈழத்திலையும் பல இயக்கங்கள் இருந்துச்சு. பிளாட்டா PLOTன்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து டெலோ அமைப்பு இருந்துச்சு, EPRLFன்னு நினைக்கிறேன் இன்னொரு இயக்கம் இருந்துச்சு. இதை தாண்டி பாத்தீங்கன்னா LTTலயே அவர் வந்து கிட்டோவர்கள் இருந்தாரு, பொட்டமன் இருந்தாரு, நிறைய பேர் இருந்தாங்க. அப்படி இருந்தும் நம்ம கடைசியா பிரபாகரன் தான் ஈழத்தின் தலைவர் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம்ல, அதுக்கு ஒரு காரணங்கள் நியாயங்கள் ஏதாவது அவங்க பக்கம் இருக்கும்ல. அதே மாதிரிதான் இங்க என்னென்ன பார்வைகள் இருந்துச்சு, ஏன் தந்தை பெரியார் வந்து இவ்வளவு தூரம் கொண்டாடப்பட்டார் அப்படின்னு தான் பேச போறோமே தவிர இங்க யாரையும் குறைத்து மதிப்பிடுவதற்காக அல்ல. இருந்தாலும் சீமான் வந்து ஏன் பெரியாரை வந்து வெறுக்கிறாரு, ஒதுக்குறாரு, அப்படி ஏன் வந்து ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாரு, நான் ஏற்கனவே விளக்கம் கொடுத்துட்டேன். வேற ஒண்ணும் இல்ல, பெரியார் வந்து தெலுங்கர் அப்படிங்கிறனாலலாம் கிடையாது, அவர் பெரிய ஐக்கானா இருக்காரு. என்னதுக்குன்னா திராவிடர்களுக்கு, திராவிட மாடலுக்கு. அந்த மாடல் யாருக்கு இடைஞ்சலா இருக்கு அப்படின்னா இந்த RSS கும்பலுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கு. அந்த பிம்பத்தை உடைக்கணும் அப்படிங்கறதுதான் சீமானோடைய அஜெண்டா. அதனாலதான் வந்து தெலுங்கர், கன்னடர், வந்தேரி அப்படிங்கறது மாதிரி எடுத்துட்டு அதை உடைக்கணும் அப்படின்னா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களை வந்து கையில எடுக்கணும், இல்லாட்டினா தேவர் ஐயாவை கையில எடுக்கணும். இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா தேவர் ஐயாவுக்கும் காமராஜர் ஐயாக்குமே வந்து பெரிய உடன்பாடு இருந்ததே கிடையாது. ஆனா வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வச்சு என்னோட ஐயா என் பாட்டன்னு சொல்லி சொல்றது இது எல்லாமே எதற்குன்னா, இப்போ கொள்கைன்னு ஒண்ணு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு தலைவரை பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு நேர் எதிர்மறையில இருந்தவங்கள நம்மளுக்கு வந்து நம்ம ஏத்துக்க மாட்டோம். இவன் எல்லாத்தையும் ஏத்துக்கிறான் அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா தமிழ் தலைவர்கள் அப்படிங்கறதுனால இல்ல, சாதிய தலைவரா இவன் பாக்குறனால. ஆனா அவங்க ஒரு நாளும் சாதிய தலைவர்களா உணர்ந்ததே இல்ல. அவங்க தானே திராவிடர்களா தான் உணர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது வேற விஷயம். தமிழர்களா கூட அவங்க வந்து தங்களை காட்டிக்கொள்ளவில்லை, அதுக்கான தேவையும் அப்போ ஏற்படவும் இல்லை அப்படின்னு தான் பார்க்கணும். ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு தலித் தலைவராகவே தான் பாக்குறாங்க. அதை நான் தப்பு சொல்ல விரும்பல. அந்த காலகட்டத்துல அவருடைய சமூகமும் மிகவும் ஒடுக்கப்பட்டுட்டு இருந்தனால அவர் அவருடைய சமூகத்துக்காக உழைச்சிருந்திருக்கலாம். அதை தாண்டி நிறைய சமூகம் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் சீமான் வந்து அசிங்கமா பேசியும் எங்களை ஏன் இப்படி பேசுறீங்கன்னு கேட்க வெளியில வராத அந்த சண்டாள சமூகமா இருக்கட்டும், இல்லாட்டினா எப்ப பார்த்தாலும் வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எந்த மேடை போட்டாலும் தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிறாரே சீமான், அருந்ததி மக்களா இருக்கட்டும், இவங்க எல்லாம் வந்து இந்த பறையர் சமூகத்தை விட மிகவும் ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருந்திருக்காங்க. இருந்தாலும் அவரை பொறுத்த வரைக்கும், ரெட்டைமலை சீனிவாசன் ஐயாவை பொறுத்த வரைக்கும் அந்த சமயத்துல பறையர்களுமே வந்து ரொம்ப ஒடுக்கப்படுறாங்க. அப்ப அவருடைய சமூகத்துல இருக்கவங்க அவர் நேரடியா பாப்பாரு இல்லையா, என்ன மாதிரிலாம் ஒடுக்கப்படுறாங்கன்ட்டு. சட்டை போட்டிருக்க விட மாட்டாங்க, செருப்பு போட விட மாட்டாங்க, தலைகீழ தொங்க விட்டு அடிக்கிறாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல 1000ல ஒருத்தருக்கு படிப்பு வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? அம்பேத்கர் எப்படி படிக்க வாய்ப்பு கிடைச்சதோ அதே மாதிரிதான் ரெட்டைமலை சீனிவாசன் ஐயாவுக்கும் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அந்த படிப்பு மூலம் அவர் அரசாங்க வேலைக்கே போறாரு. அவர் ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாரு. அதாவது தன்னோட சமூகம் இந்த அப்ரஸ்ட்ல இருந்து, இந்த ஒடுக்குமுறையில இருந்து வெளியில வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து கான்ஸ்டியூஷன் மூலமாக, சட்டம் இயக்குவது மூலமாக பிரிட்டிஷால தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு கோரிக்கையா பிரிட்டிஷ் கிட்ட போய் வைக்கிறாரு. அதாவது அவர்கிட்ட இருந்த பதவியை வச்சு அவரால் இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியுது, கான்ஸ்டியூஷனா எல்லாத்தையும் வாங்கணும்னு நினைக்கிறாரு. ஏன் அந்த மாதிரி யோசிச்சாரு அப்படின்னு யோசிச்சு பார்த்தா கூட ரொம்ப வருட காலமாகவே பிரிட்டிஷ் வந்து ஆண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்போ நீங்க அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்க் பண்ண மாட்டீங்க. இவங்க தான் ஆண்டுட்டு இருக்காங்க, இவங்க தான் இனிமே ஆண்டுட்டு இருப்பாங்க அப்படிங்கறனால அதை ஒரு கவர்மெண்டாவே பார்ப்போம். அந்த கவர்மெண்ட் கிட்ட இருந்து சட்டமா எல்லாத்தையும் வாங்கணும், அதன் மூலமா என்னோட மக்களுக்கு வந்து நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அப்படிதான் அவர் வந்து எல்லாத்தையுமே சட்டப்பூர்வமா செய்யறதா முயற்சி பண்றாரு. அப்படிதான் வந்து அவரோட பள்ளிகள்ல அவருடைய மக்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லாம படிக்க அவங்க வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான தீண்டாமைகள் இருக்கும்போது அதையும் வந்து அவர் வந்து 3 தடவை வந்து ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்க்கு அம்பேத்கரோட அவர் லண்டன் போய் பார்ட்டிசிபேட் பண்றாரு. அந்த 3 தடவையும் அவர் வந்து முயற்சி செய்யறாரு, அதை அவங்க கிட்ட கன்வே பண்றாரு, கம்யூனிகேட் பண்றாரு. அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் வந்து நிறைய விஷயங்கள் படிப்புக்காகவும் பண்ணியிருக்காரு, அவருடைய சமூக ஒடுக்குமுறைக்காகவும் பண்ணியிருக்கிறாரு. சரி, இதுல இருந்து எப்படி பெரியார் வந்து வேறுபடுறாரு, ஏன் வேறுபடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய பீரியட்ஸ். இவருடைய பிறந்து இவர் வாழ்ந்த பீரியட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இவர் பிறந்ததுக்கு அப்புறம் 17 வருடம் கழிச்சுதான் வந்து பெரியார் அவர்கள் பிறக்கிறாரு. இவர் 75 வருடங்கள் தான் வந்து வாழ்றாரு. இவர் வந்து கிட்டத்தட்ட 90 ஆண்டுகளுக்கு மேல 93 95 வயசு வரைக்கும் வாழ்றாரு. அப்போ பீரியடும் ஜாஸ்தியா இருக்கு. பிரிட்டிஷ் வந்து நம்ம கிட்ட சுதந்திரத்தை கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் இவர் நிறைய ஆண்டுகள் வாழ்றாரு இல்லையா பெரியார். அப்ப பிரிட்டிஷோட அடிமைத்தனத்தையும் பாக்குறாரு, அதுக்கப்புறம் இருக்கிற சூழ்நிலையும் பாக்குறாரு. இந்த அடிமைத்தனம் முடிஞ்சு நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கும் சமயத்திலேயே வந்து பெரியார் என்ன ரியலைஸ் பண்றாரு அப்படின்னா, நம்ம வந்து பிரிட்டிஷ் கிட்ட இருந்துட்டு விடுதலை வாங்கிட்டு பாப்பா கிட்ட மாட்டிக்குவோம் அப்படிங்கிற அந்த பார்வை இருக்கு. அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் இருக்கு அவருக்கு, அதுக்கான சூழ்நிலையும் இருக்கு. அப்போ இவர் வந்து வெறுமன தன்னுடைய அப்ரஸ்ட் சொசைட்டிக்கான மூவ்மெண்ட்ஸ், தலித் மூவ்மெண்டா எடுக்கிறாரு. இவர் வந்து இவருக்கு வந்து பெரியாருக்கு இன்னொரு விஷயம் இருந்துச்சு, future thinking, out of box thinking. அதனால ஆன்டி பிராமணிசம் அப்படிங்கிற கொள்கையை அவர் மேற்கொள்றாரு. அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகம் இருக்காங்க, ஆனா ஒடுக்கப்பட்ட சமூகம்னு இருக்கு, பிற்படுத்தப்பட்ட சமூகம்னு இருக்கு. இது எல்லாமே பிராமணர்கள் கிட்ட இந்த 3% கிட்ட மாட்டிட்டு இருக்கு. இவங்களும் வந்து பொருளாதாரத்திலையும் பின்தங்கிதான் இருக்காங்க, படிப்புலையும் பின்தங்கிதான் இருக்காங்க. எல்லாருக்குமான நம்ம வந்து மூவ்மெண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த மூவ்மெண்ட்ஸை வந்து கொஞ்சம் பிராடர் ரேஞ்சில வந்து கொண்டு போறாரு. இது ஒரு விஷயம். சோ இது படிப்புக்காக செஞ்சது. அப்புறம் ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா அவர்கள் வந்து பதவியில முக்கியமா கவர்மெண்ட் பப்ளிக் சர்வீசஸ்ல பறையர்கள் இருந்தாதான், அதாவது இப்ப திருமாண்ணா சொல்வாரு இல்லையா, நமக்கு வந்து ஆட்சியிலையும் இருக்கணும், நம்ம கிட்ட அதிகாரமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்வார்ல, அதுதான் வந்து ரெட்டைமலை சீனிவாசன் ஐயாவும் அந்த காலத்திலேயே யோசிச்சது. அப்படி இருந்தாதான் நம்மளுடைய இந்த நிலைமையிலிருந்து, இந்த தீண்டாமையில இருந்தும் இந்த வன்கொடுமையிலிருந்தும் நம்ம வந்து வெளியில வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக ரிசர்வேஷன் கேட்ட ஒரு நபர் தான் பெரியார். அதுலயும் ஒருபடி போயிட்டு மேல போயிட்டு ரிசர்வேஷன், வேலைக்கான ரிசர்வேஷன் கிடைச்சிருச்சு. ஆனா நான் படிச்சு மேல வந்தாதானே நான் வேலைக்கே அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு படிப்புக்கு முதல்ல ரிசர்வேஷன் கொடுன்னு கேட்டாரு. அதுலதான் இங்க அவருடைய அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் இருக்கு. அதுக்கப்புறம் அடுத்துன்னு பாத்தீங்கன்னா கோவில் நுழைவு போராட்டம். ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு என்ன எண்ணோட்டம் இருந்துச்சு அப்படின்னா, நாங்க உழைக்கும் வர்க்கம், பறையர்களான நாங்க 7-8 மணிக்கெல்லாம் நாங்க வந்து வேலைக்கு போயிட்டு வீடு திரும்புறதுக்கு 9 மணி ஆயிடும். இதுக்கப்புறம் எங்களுக்கு எதுக்கு கடவுள், கோவிலுக்குள்ள நாங்க நுழையணும், சாமி கும்பிடணும், அதுல வேற அது எங்க கடவுளே இல்ல, எங்களுக்குன்னு தனி கடவுள் இருக்கு அப்படின்னு நினைச்சாருங்க. ஆனா பெரியார் என்ன நினைச்சாருன்னா, என்னுடைய பாட்ட வீட்டு நிலம், என் அப்பனோட சொத்து, எங்களோட பொருளாதாரம், நாங்க உழைப்ப செலுத்திருக்கோம், நாங்க கல் உடைச்சு கல்லு சுமந்து இந்த கோயிலை கட்டியிருக்கோம், கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் எங்களை நீ உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுவ, நாங்க வராம இருக்கணுமா, அப்படிதான்டா நாங்க வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூமெண்ட் எடுத்தார்ல, அதுதான் பெரியார் கிட்ட இருக்கிற மாற்றம். இப்ப நம்மளுக்கு ரெண்டு விதமான எண்ண ஓட்டம் இருக்கும். இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து இவ்வளவு அழிச்சாட்டியம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, நம்ம எதுக்கு கோயிலுக்குள்ள போகணும், நம்ம எதுக்கு இந்த தட்டுல காசு போடணும், இந்த காசை வச்சுதானே உங்களுக்கு வந்து வருமானம், நான் எதுக்கு போகணும், நான் போக மாட்டேன், நான் என் குலதெய்வம் கோயிலுக்குள்ள போய்க்கிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அதுதான் ரெட்டைமலை சீனிவாசன். அதே பாத்தீங்க அப்படின்னா பெரியார் கிட்ட வந்து என்னடா நாங்க ஏன் பாட்டன் பூட்டன் எல்லாம் சேர்ந்து எங்களோட நிலத்துல கட்டினதை நீ வரக்கூடாதுன்னு சொல்வியா, நாங்க வருவோம்டா, கோவிலுக்குள்ளே வருவோம், கருவறைக்குள்ளே வருவோம், நாங்களே அர்ச்சனையும் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதுதான் பெரியாரோட இதுங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். இப்ப ரெண்டுமே சரின்னு தோணுதா? அதே மாதிரிதாங்க. அப்புறம் அம்பேத்கர் வந்து நான் ஹிந்துவா சாக மாட்டேன், அதனால நான் புத்தமா மாறணும் அப்படின்னு சொல்லும் போது ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் என்ன சொன்னார் அம்பேத்கர் அப்படின்னா, நம்ம தான் ஹிந்துவே கிடையாதே, நம்ம ஹிந்துவா ஏத்துக்காதப்போ நம்ம எப்படி ஹிந்துவா இருக்க முடியும், நம்ம ஏன் மதம் மாறணும் அப்படின்னு கேட்டாரு. ஆனா அதே பெரியார் அம்பேத்கர் கிட்ட மட்டும் இல்ல, மக்கள் கிட்டயுமே என்ன மாதிரியான விழிப்புணர்வை கொண்டு வந்தார் அப்படின்னா, எப்படியா இருந்தாலும் நம்ம சர்டிபிகேட் படி ஹிந்துன்னு சொல்லி அறிவிச்சிருவாங்க, இங்க மாட்டிக்கிட்டு இந்த சனாதன சாதிய கொடுமைக்குள்ள மாட்டிட்டு இருக்கிறதுக்கு சாதிய கொடுமை இல்லாத வேறொரு மதத்தை நீங்க சூஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு அவர் வந்து கருத்து வச்சார். ரெண்டுமே சரின்னு தோணுது இல்ல? அவ்வளவுதாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இவங்களோட ரெண்டு பேருடைய சமூக பார்வையும் செயல்பாடுகளும் நம்ம வந்து யாருமே குறைச்சு மதிப்பிட முடியாது. ரெண்டுமே வந்து சரி, நம்மளுக்கு சரின்னு தோணுது இல்லையா? ஆனா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் வாழ்ந்த காலகட்டமும் அவங்களுடைய வாழ்ந்த சூழ்நிலையும் வந்து அவரை பெருசா அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்க் பண்ண விடல.
அதனால அந்த காலகட்டத்துக்கு இதுவே சரியான முடிவு அப்படிங்கிற முடிவுல நிலைப்பாட்டுல இருந்து அவர் யோசிச்சிருந்திருப்பாரு. எல்லாத்தையுமே கான்ஸ்டிடியூஷன் வழியா கொண்டு போய் கான்ஸ்டிடியூஷன் ஆக்கிட்டோம் அப்படின்னா ஒருவேளை பிரிட்டிஷ் நம்ம இந்த நாட்டை விட்டு போனா கூட நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்னு யோசிச்சாரு. ஆனா பெரியார் கிட்ட எப்பயுமே ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் திங்கிங் இருக்கும். அவருடைய புத்தகம் எல்லாம் நீங்க வாசிச்சீங்க அப்படின்னா இன்னும் இப்போ நம்ம 2023 24 இருக்கும் போதே இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு கழிச்சுலாம் வந்து நடக்கக்கூடிய விஷயத்தை இப்பவுமே அவர் ப்ரிடிக்ட் பண்ணி வச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு ஃபியூச்சரிஸ்டிக்கா திங்க் பண்ற ஒரு மனுஷன், அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்க் பண்ற ஒரு மனுஷன், இந்த பிரிட்டிஷ் விட்டுட்டு போனதுக்கு அப்புறமும் இந்த நாடு வந்து இன்னும் ஒரு 100 ஆண்டுகளுக்காவது ஒரு 3% மாட்டி சின்னாபின்னமாகும்னு யோசிச்சனால அவரோடது அட்வான்ஸ்டா சில சொல்யூஷனை கொடுத்திருந்திருப்பாரு. அவ்வளவுதாங்க வித்தியாசம். பெரியார பெரிய ஐக்கானா பாக்குறதுக்கு இன்னும் சில விஷயங்கள் கூட சொல்லலாங்க. எப்படி சீமான் சொல்ற மாதிரி நிறைய தலைவர்கள் இருந்தாங்களே, சாதிக்காக எல்லாம் போராடினாங்களேன்னு சொல்றாருல, அது மாதிரி ஒரு பக்கம் அவங்க எல்லாம் போராடிட்டு இருக்கும் போது அடுக்குமுறை ஒடுக்குமுறையை எதிர்த்து அவங்களுக்கு தெரிந்த வழிகள்ல போராடிட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் பெரியார் அவர்களும் அவருடைய காலகட்டங்கள்ல அதற்கான போராட்டத்தில் இறங்குறாரு. அப்ப அவருக்கு தோன்றது என்னன்னா, இவ்வளவு காலமா நம்மளுக்கு முன்னாடி கூட சில தலைவர்கள் செஞ்சாங்களே, அப்படி இருக்கும்போது வந்து என்ன பிரச்சனை, இதை ஏன் தீர்க்கவே முடியல அப்படின்னு யோசிக்கும் போது அவருக்கு யோசனைக்கு வந்து ரெண்டே ரெண்டு விஷயம்னு சொல்லலாம், முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, ஒண்ணு, மனுஷன் தான் சுயமரியாதை அற்று இருக்கிறான், தான் அடிமைப்பட்டு கிடக்கிறோம் என்பதே தெரியாம இருக்கிறான் அப்படின்னு சொல்லிதான் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி கொண்டு வராரு. சுயமரியாதை இயக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இன்னைக்கு சுயமரியாதையோட இருக்கோம். இன்னொருத்தன் வந்து நீ என்ன சாதின்னு நம்ம கிட்ட கேட்க அவன் தயங்குறானா, அவன் வெக்கப்படுறானா, அந்த சுயமரியாதை தான் அதுக்கு காரணம். அந்த மாதிரி ஏதாவது கேட்டா இல்ல சாதிய ஒடுக்குமுறை நடந்துச்சுன்னா லெஃப்ட் ரைட் வாங்கிருவோம் இல்லையா? அந்த ஒவ்வொரு இதையும் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள கொண்டு வரணும்னா அவருக்கு எவ்வளவு காலகட்டங்கள் எடுத்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இன்னொன்னு, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் சாதிய பாகுபாடு. இந்த சாதிய பாகுபாடை களையணும் அப்படின்னு பார்க்கும்போது அது எங்க போய் கட்டி கிடக்கு அப்படின்னா பிற்போக்குத்தனத்துல போய் கட்டி கிடக்குது, மூட நம்பிக்கையில போய் கட்டி கிடக்குது. சரி, அது எங்க போய் நிக்குது அப்படின்னு பார்க்கும்போது அது எங்க போய் நிக்குதுன்னா கோவில், கடவுள், சாமி அப்படிங்கிற இடத்துல நிக்குது. அப்போ கடவுள் இல்லைங்கிறத உடைச்சாதான் இதை படிப்படியா சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடைக்க ஆரம்பிக்கிறார். பெரியாரை பத்தி சொல்லணும்னா இன்னும் நிறைய இருக்கு, நிறைய நம்ம விட்டுட்டு போயிருப்போம். இருந்தாலும் ஒரு சிலது பெண்களுக்கான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மார்சேலை அந்த போராட்டமா இருக்கட்டும், இல்லாட்டினா தேவதாச முறை அதை ஒழிப்பு, அது முத்துலட்சுமி அம்மையார் தானே செஞ்சாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். மெட்ராஸ் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் அதுக்கான பில் பாஸ் பண்ணதுக்கு முன்னாடி அவங்க வந்து பெரியாரை தான் சந்திக்கிறாங்க. எந்த ஒரு சரியான பாயிண்ட சொன்னா மூக்குடைச்ச மாதிரி வாய் அடைச்சு போய் இருப்பாங்க, அந்த ஒரு பாயிண்ட சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு போய் அதை அவங்க பேசிதான் அவங்க வாயடைஞ்சு இந்த பில் வந்து பாஸ் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த முறை வந்து ஒழிக்கப்படுது. இதுவா இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்மளோட மாநிலத்தை தாண்டி கேரளா மாநிலத்துல வந்து கோவில் தெருக்கள்ல வந்து தலித் சமூகத்தினர் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து நடக்கக்கூடாது போகக்கூடாதுன்னு இருந்ததுக்காக போராட்டம், அது உங்களுக்கு தெரியும், வைக்கம் போராட்டம். அதை தாண்டி இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா விடோஸோட ரீமேரேஜ். இந்த மாதிரி இது ஒரு சில விஷயங்கள் இதுல மத்த தமிழ் தலைவர்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. ஆனா இவருடைய பங்கு வந்து ரொம்ப அதிகமா இருந்திருக்கும் அப்படின்னு. அப்புறம் இவருடைய காலகட்டம் அதையும் நம்ம குறிப்பிட தகுந்தது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, சீமான் நான் தான் தமிழ் தேசியம் பேசுறேன், தமிழ் தேசியம் பேசுறதுக்கு எவனுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு வர்றாரு இல்லையா? பெரியார் அந்த காலத்திலே தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு. அவரும் தமிழ் தேசியம், தனி தமிழ்நாடு அப்படிங்கிற கொள்கை கொண்டவர் தான். ஆனா அது எப்ப சாத்தியம் அப்படின்னா, சாதி இல்லாமல் இருந்தாதான் அதுவே சாத்தியம் அப்படின்னு புரிஞ்சுட்டுதான் அவர் இந்த சாதிய சிக்கல்களை சரி பண்ணணும்னு உள்ள வராரு. அந்த நூல்ல இருக்க முடிச்சியை பிரிக்க ஆரம்பிக்கும் போதுதான் அவர் நிறைய சிக்கல்களை பாக்குறாரு. ஒவ்வொன்றையும் பிரிக்கும் போது அவருக்கு ஒண்ணு மட்டும் தெளிவா புரிஞ்சிச்சு, இந்த சாதி உடையாம தனி தமிழ் தேசியம் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. அப்படி சாத்தியமாகி போனாலும் அது சக்சஸ்ஃபுல்லா இருக்காது மக்களுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு அவரு மத்த விஷயங்களை கலைஞருக்கு பயணிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படிதான் அவர் ஒவ்வொரு விஷயங்களுமே வெறுமனே சாதிக்கு மட்டும்தான் போராடினாரா, படிப்புக்கு மட்டும்தான் போராடினாரா, ரிசர்வேஷனுக்கு மட்டும்தான் போராடினாரா, பெண்களுடைய உரிமை, சொத்துரிமை, படிப்புரிமை, அதுக்கப்புறம் அவங்களுடைய ரிசர்வேஷன் அப்படின்னு போராடினாரா, கோயில் நுழைவுன்னு போராடினாரா, சாமி இல்லைன்னு போராடினாரா, எக்கச்சக்கமா பண்ணாரு. இவரு சீமான் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு தலைவர்களை தூக்கிட்டு வர்றாருல்ல, இவர் எல்லாமே பண்ணியிருப்பாருங்க. அவ்வளவுதாங்க வித்தியாசம். இதுல யாரையுமே நம்ம குறைச்சு மதிப்பிடணும்னு இல்லை. அவங்களுடைய வாழ்ந்த காலகட்டமா இருக்கலாம், இல்லைன்னா சூழ்நிலைகளா இருக்கலாம், இல்ல அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்க முயற்சி செஞ்சிருக்கலாம். இல்ல எது நம்ம குறைச்சி கூட்டி எல்லாம் பார்க்கணும் அவசியம் இல்லை. எல்லாமே நம்மளுக்கு இப்ப வாழ்ந்துட்டு இருக்க சமூகத்திற்கு படிக்கற்கள் தான். ஆனா நம்ம பெரியார் கொஞ்சம் அவுட் ஆஃப் பாக்ஸா திங்க் பண்ணார். சீமான் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு கணக்கு காட்டுற அரசியல் தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. நான் வந்து எல்லா தமிழ் தலைவர்களையும் பேசுறேன் பாரு, போற்றி பாராட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சாதியில இருந்தும் அங்க தலைவர்களா இருந்தவங்களை எடுத்து கொண்டாடிட்டு இருக்காரு. இது வந்து ஒரு போலி தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லலாம், இல்ல இவர் வந்து ஒரு மோசடி பண்ணிட்டு இருக்காரு, மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இவர் பேசுறது எல்லாமே கணக்கு காமிக்கதான், இவன் ஒரு சாதி வெறியன் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு முக்கியமா கடைசியா சீமான் கிட்ட இன்னொரு கேள்வி, அதாவது முதல்ல ஒரு கேள்வி கேட்டோம், நீ வாரிசு அரசியல் பண்ணலையான்ட்டு. இப்ப என்ன கேட்க போறோம் அப்படின்னா, நீ தூக்கி கொண்டாடுற ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கே திராவிட மணி அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா அவர்கள் வந்து ஒரு பட்டம் அளிச்சு பாராட்டினார் இல்லையா? அந்த திராவிடத்துக்கு அர்த்தம் என்னப்பா? திராவிடம்னா என்ன நீயே சொல்லு.